2024-25 ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் தமிழக அளவில் முதலிடமும் அகில இந்திய அளவில் 23வது இடமும் பெற்று சாதனை படைச்சிருக்காரு தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியை பூர்வீகமாக கொண்ட திரு சிவச்சந்திரன் அவர்கள். முதல்ல அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். உங்களுக்கு நமது Geethasamy Publishers YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள். சிவச்சந்திரன் சார், உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
என் பேர் சிவச்சந்திரன். நான் சென்னையில் பிறந்து வளர்ந்துருக்கேன். நான் டிஏவி பாய்ஸ் கோபாலபுரம் ஸ்கூலில் வந்துட்டு படித்தேன். அது முடித்ததுக்கப்புறம் நான் என்னோடய சிஏ படிப்பு முடிச்சுட்டு சிஎஸ் படிப்பு முடித்தேன். முடித்த உடனே நான் Civil Services அட்டம் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் இது என்னோடய ஃபிஃப்த் அட்டம்ப்டில் வந்துட்டு எனக்கு இந்த சக்ஸஸ் கிடச்சிருக்கு. என்னோடய அப்பா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அம்மா வந்துட்டு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட், அப்புறம் தம்பி வந்துட்டு இந்தியன் ஆர்மியில் லெஃப்டினண்ட்டாக இருக்கார்.
தமிழக அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைச்சிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் அன்சர்டனிட்டிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ 23 வாங்குறாங்களோ, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாங்களோ, 50th 100th rank வாங்குறாங்களோ, எல்லாருக்குமே வந்துட்டு ஒரே ஸ்கில் செட் தான் இருக்குது. பட் இந்த ரேங்க் வாங்குறதுக்கு கொஞ்சம் லக் இருக்குது. பட் ஆனால் எந்த மாதிரியான ரேங்காக இருந்தாலும் அதுக்கு பேசிஸ் வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் ஒர்க், பர்சீவரன்ஸ் வேணும். அதுக்கு மேலே நம்ம அன்கண்ட்ரோலபிள்ஸை we have to leave it to God.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வை எழுதலான்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸில் நம்ம சேரணும், ஏதாவது ஒரு பார்ட்டில் இருக்கணும், ஆர்மியோ இல்லை போலீஸ் ஃபோர்ஸஸ் அந்த மாதிரி ஏதாவது யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கணுங்கிறது சின்ன வயசுலேருந்தே இருந்த ஆசை. பட் ஆனால் குறிப்பாக Civil Services, இந்தியன் போலீஸ் சர்வீஸில் சேரணுங்கிறது வந்துட்டு 11th 12th படிக்கும் போது எடுத்த முடிவு. அந்த டைமில் தான் சிவில் சர்வீஸ்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, அது நம்ம எப்படி படிக்கிறது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்போஷர் கிடச்சிது. ஸோ அந்த டெசிஷன் அந்த நேரத்தில் தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார் செஞ்சீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
இந்த தேர்வுக்காக வந்துட்டு படிக்க ஆரம்பித்த காலம் வந்து சிஏ முடித்ததுக்கப்புறம் தான். ஏன்னா சிஏ படிக்கிற காலத்தில் என்னால் அதுக்கு நேரம் ஒதுக்க முடியல சிவில் சர்வீஸ்க்கு. பட் ஆனால் அந்த நேரத்துலேயே சிலபஸ் என்ன, எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டேன். சிவில் சர்வீஸ் வந்துட்டு இப்போ மொத்தம் 5 இயர்ஸ் ஃபிஃப்த் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ 5 இயர்ஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷன் இதுக்கு போயிருக்கேன். Civil Services தவிர வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் central arm police forces exam கொடுத்துருக்கேன். குரூப் 1 எக்ஸாம்ஸ் என்னால் கிளியர் பண்ண முடியாமல் போச்சு, 2 ப்ரிலிம்ஸு. அப்புறம் சிஏபிஎஃப் எக்ஸாம்ஸ் ரிட்டன் டெஸ்ட் என்னால் நான் கிளியர் பண்ணியிருக்கேன் ஒரு தடவை.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்து கொண்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்களா?
ஆரம்ப காலத்தில் வந்து சிஏ பாஸ் பண்ணி கொஞ்ச நாள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணேன், சிஏ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் என்னால் வந்துட்டு நேரம் வந்துட்டு சிவில் சர்வீஸ் படிப்புக்கு ஒதுக்க முடியல. அந்த ப்ராக்டிஸ் பண்ணுற காலத்தில் வேலை பளு அதிகமாக இருந்தது. அதனால ஒரு வருஷம் 1.5 வருஷம் காலம் வந்துட்டு ப்ராக்டிஸ் நிறுத்திட்டு முழுமையாக இந்த Civil Services Exam படித்து எக்ஸாம் கொடுத்தேன். அதுக்கு மேலே வந்துட்டு பெருசாக நம்ம ஆரம்ப காலத்தில் 8 to 10 மணி நேரம் படிக்க வேண்டியது இருந்தது. பட் ஆனால் நாள் போக போக 6 to 8 அந்த மணி நேரம் குறைஞ்சனால மறுபடியும் ரெண்டாவது மூணாவது வருஷம் வரும்போது சிஏ ப்ராக்டிஸ் ஆரம்பித்தேன். பட் ஆனால் முதல் முக்கியத்துவம் வந்துட்டு Civil Services படிப்பு கொடுத்தேன். ரெண்டாவது வந்துட்டு என்னோடய தொழிலுக்கு கொடுத்தேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
ஸோ கோச்சிங் கிளாஸஸ்னு நான் எதுவும் போக கிடையாது. ப்ரிப்பரேஷன் படிப்பு பொறுத்தவரை வந்து full and full self preparation தான். பட் ஆனால் வந்துட்டு இந்த மாக் டெஸ்ட் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுவாங்க கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ். அதுக்கு வந்துட்டு நான் கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டேன். உதாரணத்துக்கு 2020 வந்துட்டு சங்கர் IASல ப்ரிலிமினரி மாக் டெஸ்ட்டுக்காக நான் போனேன். நெக்ஸ்ட் வந்துட்டு என்னோடய ஆப்ஷன் வந்துட்டு காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி, இதுக்கும் வந்துட்டு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்காக ரேங்கர்ஸ் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் ஒரு அகாடமி இருக்குது. அதில் ஆன்லைனாக டெஸ்ட் எழுதி சப்மிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நான் முதல்வன் இதில் 2023-24 அந்த ஆன்லைன் மாக் டெஸ்ட்டும் நான் எழுதியிருந்தேன். ஸோ மாக் டெஸ்ட்டுக்காக மட்டும் அவங்க ஹெல்ப் எடுத்துக்கிட்டேன். பட் கோச்சிங் பர்சே நான் போக கிடையாது, எல்லாம் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் தான் பண்ணேன்.
ஒருவர் வீட்டிலிருந்து கொண்டே சுயமாக தயார் செய்து இந்த தேர்வுல வெற்றி பெற முடியுமா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேரணும் அப்படிங்கிறது அவசியமா?
கண்டிப்பாக வீட்டிலேருந்து நம்ம செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணியே வந்துட்டு கிளியர் பண்ணலாம். இப்போது வந்துட்டு எல்லா கைண்ட் ஆஃப் கைடன்ஸும் இன்டர்நெட்டில் இருக்குது. அப்புறம் மென்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டை கைட் பண்ணுறதுக்கு சோஷியல் மீடியா வந்துருச்சு, ஈஸியாக வந்துட்டு நம்ம இன்ட்ராக்ட் பண்ணலாம். ஆன்லைன் மெக்கானிசம்ஸ் இருக்குது, எங்கேருந்து வேணாலும் நம்ம பீப்புள் கூட கோஆர்டினேட் பண்ணி படிக்க முடிய ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் டெஃபினட்டாக வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் ஆனால் ஒரு சில விஷயம் மட்டும் நம்ம முன்னாடியே பண்ணி வச்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு நல்ல மென்டர் நமக்கு இருக்கணும், ஒரு நல்ல கைட் சீனியர் இருக்கணும். அப்புறம் மாக் டெஸ்ட்டுக்கு வேணால் வந்து நம்ம கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ராக்டிஸ் அண்ட் எவாலுவேஷன் வந்து ரொம்ப முக்கியம் இந்த கோர்ஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷனில்.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா?
கண்டிப்பாக பண்ணலாம் சார். பட் ஆனால் வந்துட்டு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதில் நான் என்னோடய எக்ஸாம்பிளே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் என்னால் மேனேஜ் பண்ண முடியல. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இயர் அந்த டைம் மட்டும் வந்து கொஞ்சம் நம்ம இன்டென்சிவாக படிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா வால்யூம் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அட்லீஸ்ட் 1 இயர் வந்துட்டு நம்ம ஃபுல் டைம் ப்ரிப்பரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட் அட்டம் நம்மளால் கிளியர் பண்ண முடியாமல் போச்சுன்னா செகண்ட் அட்டம் தேர்ட் அட்டம்ல ரிவிஷன் மாதிரி தான். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம படிக்கிற நேரம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கலாம். பட் ஆனால் வேலை செஞ்சுட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்ன கொடுக்குறேன்னா, முடிஞ்ச வரையும் ஃப்ரீலான்சிங் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ நான் சிஏ ப்ராக்டிஸ் பண்ணேன், அதனால் எந்த அசைன்மெண்ட் எடுத்துக்கலாம் எடுத்துக்க வேணாம்னு நான் முடிவு பண்ணேன். பட் ஆனால் நீங்கள் ஒரு ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டில் போனால் உங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. அப்போ உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி எந்த வேலையில் சேரணும்னு முடிவு பண்ணி சேர்ந்துக்கலாம்.
உங்களுடைய விருப்ப பாடம் எது? அதை எப்படி முடிவு பண்ணீங்க?
ஸோ என்னோட விருப்ப பாடம், அதாவது ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வந்துட்டு காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி. நான் சிஏ படிச்சிருந்தனால அதாவது 11th commerce group தான் எடுத்தேன். அக்கௌண்ட்ஸ் ஆகட்டும் இன்கம் டேக்ஸ் ஆகட்டும் அப்போலேருந்தே எக்ஸ்போஷர் இருந்தது. ஸோ இருந்தனால என்னால் வந்துட்டு அதுக்கு நேரம் கம்மியாக செலவழித்து ஜிஎஸ்க்கு அதிகம் போட முடிஞ்சது. அந்த காரணத்துக்காக நான் காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சியை சூஸ் பண்ணேன்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? அதற்கு உங்களை எப்படி நீங்க தயார்படுத்திக்கிட்டீங்க?
என்னோட நேர்முக தேர்வு இந்த தடவை ரொம்பவே பாசிட்டிவாக போச்சு.
ஒரு 25 நிமிஷம் பக்கம் அந்த Interview போயிருக்கோம். டோட்டலாகவே வந்துட்டு பாசிட்டிவாக அந்த போர்டு என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி பேச வச்சாங்க. டெக்னிக்கல் கொஷின்ஸ், அப்புறம் என்னோடய டேஃப், என்னோடய ஹாபீஸ், இதை பற்றியெல்லாம் வந்து கேள்விகள் வந்தது. இதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்துட்டு டெல்லியில் ஒரு 2 வாரம் 3 வாரம் அந்த மாதிரி இருந்தேன். அதுக்கு வந்து அந்த காலத்தில் வந்துட்டு மாக் இன்டர்வியூஸ்ன்னு சொல்லி கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாக் இன்டர்வியூஸ் ஒரு 6 to 7 mock interviews attend பண்ணேன். எதுக்காக அது நம்ம அட்டன் பண்ணோம்னா நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். ஏன்னா நேராக நமக்கு முன்னாடி Interview எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நேராக UPSC board போனோம்னா அங்கே இருக்க பேனல் மெம்பர்ஸ் பார்த்து நமக்கு கொஞ்சம் பயம் வரும், கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் போகும், நம்ம பேசும்போது தடுமாறுவோம். அந்த கான்ஃபிடன்ஸ் குறையக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாக் இன்டர்வியூஸ்லாம் போனோம்னா நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர்டாக இருப்போம். செகண்ட் வந்துட்டு ஒரு சில தவறுகள் பண்ணுவோம், பேசும்போது நம்மளோட பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் மாறும். இதெல்லாம் வந்துட்டு இந்த தவறுகள்லாம் வந்துட்டு அந்த மாக் இன்டர்வியூவில் சுட்டி காட்டுவாங்க, நீங்கள் அதை திருத்திக்கலாம். ஸோ மாக் இன்டர்வியூஸ் ஒரு பக்கம் மெயினாக பண்ணேன். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு என்னை பற்றி நானே முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த டேஃப் அப்படின்னு ஒன்று வந்து நம்ம சப்மிட் பண்ணுவோம் UPSCக்கு, அதில் நம்மளை பற்றியான டீட்டெயில்ஸ் கொடுப்போம். அதை பற்றியே வந்துட்டு நிறைய யோசனை பண்ணி நம்ம நிறைய படித்தோம்னா அது Interview வில் உங்களுக்கு அந்த கேள்வி கேட்டாங்கன்னா நல்ல பதில் உங்களால் கொடுக்க முடியும்.
தங்களுக்கு இப்போது IAS கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நீங்க இந்திய காவல் பணியில சேர உள்ளதா கேள்விப்பட்டோம். என்ன காரணம் சார்?
உண்மை என்னென்னா சார், நிறைய பேருக்கு இந்த இந்தியன் போலீஸ் சர்வீசஸ் அப்படிங்கிற சர்வீஸில் ஜாயின் பண்ணணுங்கிற பற்று இருக்குது, ஆசை இருக்குது. பட் ஆனால் சொசைட்டல் பியர் ப்ரெஷர்னால என்ன நினைக்கிறாங்கன்னா அது நல்ல சர்வீஸ் இல்லை, நம்ம வேறு சர்வீஸ் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னோட ஒப்பீனியன் என்னென்னா சார், 20, 21 சர்வீஸ்க்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் நடக்குது. எல்லா சர்வீஸுமே ஈக்குவல் தான். ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் ஒரு அப்ஜெக்டிவ் இருக்குது. அதனால தான் கவர்மெண்ட் அந்த சர்வீஸை வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பர்சன் வந்துட்டு அவங்க சாய்ஸ் மேக் பண்ணும்போது whether it suits their personality, acumen, அவங்களோட பேஷன், இன்ட்ரெஸ்ட் எல்லாம் சூட் ஆகுதா அப்படிங்கிற பேஸ் பண்ணி அவங்க அந்த டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த எக்ஸாம் நான் கொடுக்க ஆரம்பிச்சது இந்தியன் போலீஸ் சர்வீசஸில் சேரணுங்கிறதுக்காக தான். ஸோ அது வந்து ஒரு நேச்சுரல் சாய்ஸாக இருந்தது எனக்கு.
நீங்க இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள் அப்படின்ற உங்களுடைய அனுபவத்தை நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமா சொன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு உதவியா இருக்கும்.
ஸோ இது 3 stage examination process, prelims, mains, அப்புறம் Interview. இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்துட்டு நான் அது முன்னாடி சொன்ன மாதிரி சிஏ முடிச்சுட்டு தான் படிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் முதல் நான் பண்ண வேலை வந்து என்னென்னா சிலபஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டேன். ப்ரிலிம்ஸில் என்ன சிலபஸ் இருக்குது, மெயின்ஸில் என்ன சிலபஸ் இருக்குது, Interview னா என்ன அப்படிங்கிறது. பட் ஆனால் Interview க்கு எதுவும் பெருசாக தயார் பண்ணலை, மெயின்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ணேன். ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் மட்டும் சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். சிலபஸ் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு டாப்பிக்கும் அதில் இது இந்த டாபிக் கொடுத்துருக்காங்க, ஜாகிரஃபினா வந்துட்டு ப்ரிலிம்ஸில் இந்த ஜாகிரஃபி எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு புக் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு நான் ஜாகிரஃபிக்கு வந்துட்டு ஆரம்ப காலத்தில் ஜிசி லியாங்கன்னு ஒரு புக் இருந்தது, அதுலேருந்து படித்தேன். அப்புறம் PMFIASன்னு ஒன்று இருந்தது, அது இன்னும் நல்லபடியாக வந்துட்டு இல்லஸ்ட்ரேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் அதுக்கு மாறினேன். ஹிஸ்ட்ரி இப்போ ஸ்பெக்ட்ரம் இந்தியா அப்படின்னு ஒரு புக் இருந்தது, பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த், எக்கனாமிக்ஸ்க்கு வந்துட்டு அப்போது ரமேஷ் சிங் அப்படின்னு ஒரு ஆத்தர் இருந்தார், அவர் எழுதின புக் படிச்சுட்டு இருந்தேன். இப்போது எல்லாம் வந்துட்டு விவேக் சிங்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க எழுதின புக்ஸ் படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் எந்த புக்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த அப்புறம் ஷெடியூல் போட்டுக்கிட்டேன். இந்த நாளைக்கு நம்ம என்ன படிக்கணும், இந்த வாரத்துக்கு என்ன படிக்கணும், இந்த மாதத்துக்கு என்ன படிக்கணும், அந்த ஷெடியூல் போட்டுட்டு அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணேன். ஒவ்வொரு டாபிக் முடிக்க முடிக்க அதுக்கான மார்க் டெஸ்ட் கொடுத்தேன். இப்போ என்னென்னா, இப்போ மார்க்கெட்டில் வர மார்க் டெஸ்ட் எல்லாம் வந்துட்டு சப்ஜெக்ட் வைஸ் வரும். ஃபஸ்ட்டு ஒரு வாரம் வந்து ஜாகிரஃபி வைப்பாங்க, ஹிஸ்ட்ரி வைப்பாங்க, பாலிட்டி வைப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நானும் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ இந்த வாரம் வந்து ஹிஸ்ட்ரி முடிச்சிருவேன், ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு மார்க் டெஸ்ட் கொடுத்தேன். அதே மாதிரி பாலிட்டி முடிச்சுட்டு மார்க் டெஸ்ட் கொடுத்தேன். ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம நாலேஜ் கெயின் ஆகும். செகண்ட் வந்துட்டு இந்த டெஸ்ட்டு கொடுக்கும்போது நமக்கு வந்துட்டு அந்த நுவான்சஸ் தெரியும். எக்ஸாம் எப்படி எழுதணும், அந்த ப்ரெஷர் எப்படி மேனேஜ் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். தேர்ட் வந்துட்டு இந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 to 4 hours பக்கம் அந்த டெஸ்ட்டே வந்து அனலைஸ் பண்ணுவேன். என்ன கொஷின் இது, இதுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, இதில் நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கணும், இதை எப்படி கரெக்டாக எழுதியிருக்கலாம் அப்படின்னு அனலைஸ் பண்ணுவேன். ஸோ நமக்கு ரிவிஷனும் ஆகும், அதே சமயம் வந்துட்டு எக்ஸாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியும். மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதே தான், இது போர்ஷன்ஸ் படிக்கிறது இதே தான், இன்னும் புதுசாக படிக்கிறதுக்கு இல்லை. பட் ஆனால் ஃபைன் டியூனிங் கொஞ்சம் வேல்யூ அடிஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். GS 2, 3 இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எழுதுறது எழுதிடுவோம், நம்ம எழுதுறது தான் நிறைய பேர் எழுதுவாங்க. ஸோ அந்த வந்து இது காம்படேட்டிவ் எக்ஸாம்ங்கிறனால நம்ம அந்த எட்ஜ் வந்து மற்ற கேண்டிடேட்ஸ் மேலே மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு இந்த வேல்யூ அடிஷன் சப்ஸ்டான்ஷியேஷன்லாம் தேவைப்படும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு GS 2ல் வந்துட்டு நீங்கள் உங்கள் ஆன்சர்ஸை வந்துட்டு ஃபேக்ட்ஸ், அப்புறம் கமிட்டி ரிப்போர்ட்ஸ், இந்த கமிட்டி ரிப்போர்ட்ஸ் பண்ண சஜஷன்ஸ் இதெல்லாம் மென்ஷன் பண்ணிங்கன்னா வேல்யூ அடிஷன் இருக்கும். GS 3 பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், இதை எக்கனாமிக் சர்வேக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபேக்ட்ஸ் கொடுத்துருப்பான். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட் எழுதும் போதும் உங்களால் அந்த பாயிண்ட் இந்த ஃபேக்ட்ஸ் கொடுத்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ண முடிஞ்சால் ஆன்சர்ஸ் ஃபைன் டியூன்டாக இருக்கும், அதில் அடிஷ்னல் மார்க்ஸ் கிடைக்கும். அப்புறம் எத்திக்ஸ் அகெயின் வந்துட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ண எழுதி எழுதி பார்த்தேன். பார்த்தனால என்னால் டைம் மேனேஜ் பண்ண முடிஞ்சது. ஸோ மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்துட்டு நீங்கள் ஏற்கனவே படித்தது தான், அதை ரிவைஸ் பண்ணணும். இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நோட்ஸ், இந்த மாதிரி வேல்யூ அடிஷன் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு ரிவைஸ் பண்ணி ஆன்சர்ஸ் நிறைய எழுதி பார்க்கணும். நான் டெய்லி 1 hour பக்கம் ஆன்சர் எழுதி பார்த்தேன். ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தனால எனக்கு வந்து டைம் மேனேஜ் பண்ண முடிஞ்சது, பேப்பர் முடிக்க முடிஞ்சது. ஸோ இதுதான் என்னோடய மெயின் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த எக்ஸாம் வந்துட்டு நிறைய பேர் கடினமான எக்ஸாம்னு சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம் உண்மை தான். பட் ஆனால் இது செய்ய முடியாத காரியம்ங்கிறது கிடையாது. என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, இந்த சர்வீசஸ் வந்து சர்வீசஸ்குள்ளே இருக்கவங்க வந்துட்டு எல்லா செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டியும் வந்துட்டு ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது தான். ஏன்னா இதில் எடுக்கிற டெசிஷன்ஸ் வந்து எல்லாத்தையும் இம்பேக்ட் பண்ணும். ஸோ ப்ராடர் டைவர்சிட்டி இருக்கணும். ஸோ நம்மளால் பண்ண முடியாது, வர முடியாது அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு யாருக்கும் இருக்க வேண்டாம். நம்மளால் டெஃபினட்டாக முடியும். பட் இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் பிளான் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போது இந்த எக்ஸாம் வந்து அன்சர்டனிட்டி டெஃபினட்டாக இருக்குது. ஸோ அந்த அன்சர்டனிட்டியை வந்துட்டு ஓவர் கம் பண்ணுறதுக்காக நம்ம படிப்பு காலத்தில், அதாவது இந்த கிராஜுவேஷன் படிக்கிறோம் இல்லையா, அந்த காலத்தில் ஒரு நல்ல கிராஜுவேஷன் டிகிரி நம்ம படித்து வைக்கணும். உதாரணத்துக்கு லா, டாக்டர் இல்லை சிஏ இந்த மாதிரி முடித்தோம்னா இன்கேஸ் நம்ம இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாமல் போனால் கூட வேறு ஏதாவது ஒரு ஒர்க் போகலாம். அந்த வழியில் நம்மளோட லைவ்லிஹுட்டையும் பாதுகாக்கலாம், சொசைட்டிக்கும் நம்மளால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இன்கேஸ் அதை படிக்காமல் விட்டுட்டோம்னா நம்ம மூணாவது நாலாவது அட்டம் கொடுக்கும் போது நம்ம என்ன பண்ணுறது இந்த எக்ஸாம் விட்டுட்டோம்னா அப்படிங்கிற ஒரு பயம் வரும். அதனாலே நம்மளால் ஒழுங்காக படிக்க முடியாது. அப்புறம் படிப்பையும் வந்து UPSC படிப்பையும் வந்துட்டு டிஸ்கண்டினியூ பண்ண வேண்டி வரும். ஸோ அது முதல் திங். ரெண்டாவது வந்துட்டு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வந்துட்டு கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். பர்சீவரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ப்ரொக்ராஸ்டினேஷன் இருக்கக்கூடாது. ரெகுலராக இந்த ஷெடியூல் போட்டிங்கன்னா அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. தேர்ட்லி வந்துட்டு நல்ல பியர் குரூப் வந்துட்டு செட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தேவை. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அதில் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மோசமான ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இருப்பாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் நல்லா படிப்பீங்க, அவங்களும் படிப்பாங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பாஸ் பண்ணலாம். இப்போ என் கூட வந்துட்டு ஒரு 10 பேர் 20 பேர் ஒன்றா நாங்கள் எப்பயுமே படிச்சுட்ருப்போம். ஸோ இப்போ அந்த 10 பேர் 20 பேரில் போன அட்டம் நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க, இந்த அட்டம் நான் அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்த அட்டம் மீதி பேரும் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்ல ஃப்ரெண்ட் குரூப்புங்கிறது முக்கியமான விஷயம்.
இன்னும் வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்பினா சொல்லலாம் சார்.
இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜஸில் வந்துட்டு அதை முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் வந்துட்டு எனக்கு முக்கியமாக தோணுச்சு. ஒன்று வந்துட்டு அதை நான் பண்ண தவறுகள், ஆரம்ப காலத்துலேயே வந்துட்டு இந்த தவறை பண்ணாமல் இருந்திருந்தால் முன்னாடியே பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, படிச்சுட்டு இன்னொரு பக்கம் அதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். மார்க் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் நிறைய எழுதுங்க. ஏன்னா என்ன தான் படித்தாலும் எக்ஸாமில் போய் அந்த 3 மணி நேரம் நம்ம என்ன எழுதுறோங்கிறது தான் அந்த எக்ஸாமினருங்கிறவர் பார்ப்பார். ஸோ மறுபடியும் மறுபடியும் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகிட்டே இருக்கும், டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும். ரெண்டாவது நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் படித்தேன், பட் ஆனால் தனியாக உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை. அப்போ வந்துட்டு என்ன ஆகும்னா எனக்கு ஒரு சில நேரம் விரக்தி ஏற்படும், நம்ம படிக்கணுமா இன்னும் அப்படிங்கிற ஒரு விரக்தி ஏற்படும். படிக்கிற நேரம் வந்துட்டு அதிகமாகும், ஸ்பீட் கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா வந்துட்டு நீங்கள் நிறையா வந்து பாயிண்ட் ஷேர் பண்ணிப்பீங்க. அதே சமயம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி மெக்கானிசம் இருக்கும். நான் படிக்கலைன்னா என் ஃப்ரெண்ட் வந்து திடீர்னு கேட்பார், நீ ஏன்டா படிக்கல அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொன்னவங்காட்டியும் நானும் படிக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அக்கௌண்டபிலிட்டி மெக்கானிசம் இருக்கும். பட் ஆனால் இந்த முக்கியமான விஷயம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருங்க. அவங்க நீங்கள் பாஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கணும், அதே மாதிரி நீங்கள் அவர் பாஸ் பண்ணணும்னு நினைக்கணும். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை கூட எப்பயுமே வச்சுக்கோங்க.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்கள் வேலையை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.